இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காரைக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்தங்குடி. ஆத்தங்குடி அப்படின்றது டைல்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்ம அரண்மனைகளில் பல இடங்களில் இந்த பாரம்பரியமாக யூஸ் பண்ணக்கூடிய டைல் ரகம் தான் ஆத்தங்குடி டைல்ஸ். ஸோ இந்த இருக்கக்கூடிய கிராமம் முழுவதுமே இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ நம்ம வந்திருக்கிறது ஆத்தங்குடி பேலஸ் டைல்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நிறைய விதவிதமான கலர்ஸில் இங்கே டைல்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 7 கலர்களில் நிறைய டிசைன்ஸ் நம்ம மேக்கப் பண்ணிக்கலாம். பட் இருக்கக்கூடிய அடிப்படை கலரில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதை நேரடியாகவே பார்க்கலாம். வாங்க உள்ள இப்போ டைல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இதுதான் அந்த செட்டப். ரொம்ப சிம்பிளாக இருக்குது, பட் பாரம்பரியமாக இருக்குது. நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மோல்டிங் வச்சுட்டு கீழே ஒரு கிளாஸ் பிளேட் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், மோல்டிங், அந்த கிளாஸ் பிளேட், அதில் வந்து அந்த கலவையை வந்து ஊற்றுறாங்க. ஸோ அது அழகாக அந்த நான்கு புறத்துக்கும் கொண்டு போய் சேர்க்குற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த மணல் வருது. ஸோ ஆத்தங்குடி மணல் நம்ம மற்ற இடங்களில் பார்க்கக்கூடிய மணலுக்கும் இதுக்கும் லைட்டாக ஒரு டிஃப்ரென்ஸ் நம்ம உணர முடியுது. இங்கே இருக்கவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பட் அதில் ஒரு சேஞ்ச் இருக்குது. ஸோ அதை ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. இப்போ நம்ம நார்மல் டைல்ஸை விட நல்ல திக்காகவும் இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. டைல்ஸினுடைய கனம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அது தெரியும், ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு மேலே அந்த சிமெண்ட் மிக்சரை வந்து உள்ளே போடுறாங்க. ஸோ இதுதான் அந்த டைலுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கக்கூடியது. ஒரு நாளைக்கு எவ்வளோ டைல்ஸ் செய்வீங்க? இது முடிஞ்சதுக்கப்புறம் கலரிங் ப்ராசஸ்க்கு போயிடும். ஸோ டைல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் வரும். ஸோ ஒரு நாள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உடனே ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே அந்த ரேக் மாதிரி நிறைய இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து இந்த டைலை வச்சுருவாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் அவங்க வேலைக்கு வந்தோடனே இதை எடுத்து பிரித்து நிறைய தொட்டிகள் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த டைல்ஸை வந்து இந்த தொட்டியில் அடுத்த நாள் வந்தோடனே எடுத்து வச்சுருவாங்க. நீங்கள் பார்க்கலாம், ஏற்கனவே நிறைய டைல்ஸ் வந்து தொட்டிக்குள்ளே இருக்குது.
ஸோ அதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் வெளியில் எடுத்து கிட்டத்தட்ட 3 to 5 நாள் அல்லது 7 நாள் வரைக்கும் வச்சாங்கன்னா அந்த டைல்ஸுக்கும் அந்த கண்ணாடியும் தானாக பிரிஞ்சு முழுமையாக அந்த டைல்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ இதுதான் ஆத்தங்குடி டைல்ஸுடைய ப்ரிப்பரேஷன் மெத்தட். ஸோ பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம மற்ற இடங்களில் நார்மலான டைல்ஸ் ப்ரிப்பரேஷனுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம். ஸோ Handmade tiles அப்படின்றது ஆத்தங்குடியினுடைய ஸ்பெஷல். ஒரு ஃபினிஷ்டு டைல் வந்து எடுத்து என் கையில் வச்சுருக்கேன். ஸோ இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 2.3 kg, நல்லாவே வெயிட்டாக இருக்குது. ஸோ இதோட மொத்த திக்னஸ் 18 mm. அதில் அந்த கலர்டு பேஸ் வந்து 3 mm to 4 mm வந்து கொடுக்குறாங்க. நல்லா ஆழமாகவே இருக்குது அந்த கலர். ஸோ அந்த ஊற்றுறதை பொறுத்து அது நல்லா கனமாக பிடிக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இதனுடைய ஸ்பெஷல் வந்து நம்ம நடக்க நடக்க தான் அந்த பாலிஷ் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த கிளாஸி ஃபினிஷ் கிடைக்கிறது வந்து தொடர்ந்து நடக்க நடக்க. அதே மாதிரி இதை நம்ம லே பண்ணிவிட்டு அதில் அந்த தவிடு போட்டு நிறைய நாள் ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு முறையை வந்து நம்ம பின்பற்றதை பார்க்கலாம். நிறைய வீடுகள் இந்த பகுதியில் இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற இடங்கள் தமிழகம் மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு கூட இதை எக்ஸ்போர்ட் பண்ணுற சூழலையும் நம்ம பார்க்க முடியுது. மொத்தம் 7 கலர்ஸ் இதுக்கான அடிப்படை. ரெட்டு, பிளாக், ப்ளூ, எல்லோ, இந்த மாதிரி மொத்தம் 7 கலர் தான் அதுக்கு பேஸ். பட் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இப்போ வெப்சைட்லேயே இவங்களுடைய வெப்சைட்டில் பார்த்தோம்னா 150 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குது. பட் இந்த 7 அடிப்படை கலர்களை வச்சு நம்ம எந்த டிசைன் வேணுமோ அதை வந்து கஸ்டமைஸாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காகவே நிச்சயமாக நம்ம அந்த ஆத்தங்குடி டைல்ஸ் ஃபேக்ட்ரியை வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இது ஸ்கர்ட்டிங் டைல், பார்டர் டைல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைல் உடைய அளவு வந்து 10க்கு 10 இன்ச்சஸில், இது வந்து 10க்கு 5. இந்த தவிடு எதுக்காக போடுறாங்க அப்படின்னா டைலில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை முழுமையாக உறிஞ்சிக்கிறதுக்கு தவிடு பயன்படும். அதே வேளையில் தவிடினுடைய எண்ணெய் பசையை உறிஞ்சிட்டு டைலுக்கு ஒரு கிளாஸி லுக் வரதுக்காக தான் அந்த தவிடை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. ஒரு நம்ம புதுமையாக பல விஷயங்களை போய் கற்றுக்கிறதுக்கு இந்த மாதிரி டைல்ஸ் எப்படி தயாரிக்கிறாங்க, அதாவது இயற்கையாக எப்படி நம்ம தயாரிச்சிருக்காங்க, எப்படி இதுக்கு முன்னாடி தயாரித்தாங்க. இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த ஆக்சைட்ஸ் இல்லாமல் நேச்சுரலாக மூலிகையை வச்சு அந்த கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே ஒரு புதுமையான விஷயத்தை வந்து நம்ம இங்கே தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த ஆத்தங்குடி டைல்ஸுடைய அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் அண்ட் maintanence அதை பற்றி நம்ம நிச்சயமாக பேசணும். அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம பாரம்பரியமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. ஸோ மூட்டு வலி வராது, அப்புறம் அந்த பித்த வெடிப்பு வராதுன்றதும் மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இப்போது டைல்ஸில் நடக்கும்போது இந்த பித்த வெடிப்பு வருன்ற விஷயங்கள் நிறைய கேள்விப்படுறோம். பட் அது இதில் வராதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சம்மர் சீசனில் நம்ம அந்த இதுக்கு தேவைப்படக்கூடிய குளிர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி வின்டர் சீசனில் தேவைப்படக்கூடிய வெப்பத்தை கொடுக்கக்கூடிய சூழல் வந்து அந்த டைல்ஸ் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த டைலுடைய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா மற்ற டைல்ஸ் வந்து நல்ல ஃபினிஷிங் லே பண்ணிடலாம். பட் இதில் ஒரு சில எம்எம் கேப் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வச்சு தான் லே பண்ணும்போதே பண்ணுவாங்க. அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இது maintanence பொறுத்த வரைக்கும் இந்த டைல் நல்லா அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி இருக்கனால எதுனாலும் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இப்போ ஏதாவது விஷயங்கள் வந்து சிந்திருது அப்படின்னா உடனடியாக ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டாவே அது க்ளீன் ஆயிரும். மற்றபடி அதில் தங்கிரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மொத்தமாக வீடு நீங்கள் மாப் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஒரு 3-4 சொட்டு தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு மாப் பண்ணிங்கனாலே அந்த ஷைனிங் லுக் அதுக்கு வந்து கிடச்சிடுது வந்து நம்ம ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்க மாதிரி இந்த ஆத்தங்குடி அப்படின்றது டைல்ஸுக்குன்னே ஸ்பெஷல். ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா மற்ற பாரம்பரிய விஷயங்களையும் பார்த்துட்டு இந்த டைல்ஸ் கிராமத்தையும் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். புதுமையான அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.